பார்வதியே கண்ணே பார்வதியே,
பார்வதியே பெண்ணே பார்வதியே,
அதற்கு நிலமது வேண்டுமாடி என் தேவியால,
இளமதி வெண்ணுமாடி தேவியாரே,
அதற்கு நிலமது வேண்டுமாடி என் தேவியால.
இளமதி வெண்ணுமாடி தேவியாரே.
மதாளக்காரன் தெரியுமா?
நாம் இருப்பதோ கைலாய மலை.
மலை மலையிலே
இந்த கைலாய மலையிலே இந்த பாறை மேல விவசாயம் செய்யணும் செல்ற பைத்துக்காரி அதுக்கு நல்லா விளையக்கூடிய நிலம் வேண்டும். அதுக்கு அப்பதான் அது விளையும்.
அந்த காலத்துல இருந்து என்னைக்கானா நீ எங்கானா பார்த்து நல்லா இருக்கிற நிலம் வாங்கி வைக்கலாம், நாளை காலத்துக்கு உதவும்னு வாங்கி வச்சுருக்கிறியா?
மலையே எனது இருக்குன்னு சொல்லி இருந்துட்டு
பூரா பெரம்போக்குலயே முடிச்சு போட்டாம்மா கதையா.
ஆ
மலை இருக்கு அந்த எனக்கு என்னடி, அதுக்கு நல்லா விளையக்கூடிய நிலம். எல்லா நிலத்திலும் வெள்ளம் விளைஞ்சிடாது, விளையக்கூடிய நிலத்துலதான் விளையும்.
ஆ ஆ
அந்த விளையக்கூடிய நிலம் நம்ம கிட்ட இல்ல, கம்முன்னு வேலை பார்த்துட்டு போடிய.
நிலம் தானே உனக்கு, நான் வாங்கி கொடுக்கறேன் நிலம்.
நிலம் இல்லடிய வாங்கி கொடுக்குறியா?
ஆமா,
ஏ ஏதோ முடுக்காயிட்டு
கவர்மெண்ட்ல கொடுத்துக்கிறாங்க தெரியல.
எப்படியா?
நிலம் அது வேண்டுமானால் மன்னர் மன்னவா காண வல்லவா மாபலி ஆண்ட இடம் கைதோ கைதோ விவசாயம் செய்வதற்காக நமக்கு நிலம் வேண்டுமானால் ஆதி முன்னாளையிலே எங்கள் அண்ணா மாலாகிய மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் வாமன அவதாரத்திலே சென்று மூன்று அடி இடம் தானமாக கேட்டு மாபலி சக்கரவர்த்தி ஆண்டிருந்தாரு அந்த நாடு.
ஆமா
அதற்கு பிறகாக அவர் சிரத்து மீதிலே ஒரு பாதத்தை வைத்து அதல சுதல பாதாள லோகம் செய்துட்டாரு மாபலியை.
வைத்து ஆஹா
மாபலி ஆண்ட நாடு சும்மா தான் கிடக்குது.
ஆஹா
அண்ணா நாங்க விவசாயம் செய்யணும், எங்களுக்கு அந்த நிலத்தை கூட செஞ்சுக்காமான்னு போறாரு, அவ்வளவுதான்.
ஓஹோ, அப்ப அந்த நிலம் இருக்கணும் அதுக்கு.
அந்த நிலம் இருக்குது,
ஆ பாத்தியா, அந்த நிலம் நான் வாரம் விவசாயம் செஞ்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அப்ப உங்க ஒண்ணும் கேட்ட கொடுத்துருவானா?
ஆமா,
சரி, இதெல்லாம் ரைட் ஆக்குறாங்க.
எங்க அண்ணா எனக்கு கொடுக்காத ஒண்ணு யாருக்கு கொடுக்குவான்? என் நிலமா இருந்தா நான் கொடுக்க மாட்டேன் எங்க அண்ணனுக்கு.
ஏய் ஏய் பார்வதா பார்வதா, இதுல பாரு பார்வதா, அந்த நிலம் இருந்தால் போதாதாடி.
யா
பார்வதியே பெண்ணே பார்வதியே, நிலம் இருந்தால் மட்டும் விவசாயம் பண்ண முடியாது.
முடியாது.
அந்த நிலம் இருந்தது ஆனால் அந்த நிலைமையாகப்பட்டது ஓட்டுவதற்கு ஒரு கலப்பு வேணும்.
ஆனால்
நம்ம கிட்ட இருக்குதா? நடுவு கம்முன்னு போயிடலாம், நம்ம வானா.
நாம கேறதே காட்டுல தானே.
ஆமா,
இந்த காட்டுல எதானா ஒரு மரத்தை வெட்டி கலப்பு செய்திக்கு ஆகிறது இல்லையா
யாடிய போடி, நானும் கலப்பு சேர்த்து ஆரம்பம் பண்ண நினைக்கிறேன். காய்ச்சாரமாடி என்னால் முடியாது போடி.
சாமி? நான் கலப்பு வாங்கி வந்து கொடுக்கறேனே.
சரிடா, சும்மா இல்ல.
உனக்கு கலப்பை தானே தேவை.
ஆ
கலப்பாது வேண்டுமானால் மன்னர் மன்னவா சுவாமி தானே வல்லவா. கலப்பது வேண்டுமானால் எங்கள் அண்ணா பலராம சக்கரவர்த்தி இடத்திலே இருப்பது அவர் ஆயுதமே கலப்பாயுதம்.
ஆஹா
அண்ணா நாங்க விவசாயம் செய்யணும், உன் கரத்திலே இருக்கக்கூடிய அந்த கலப்பாயுதத்தை கொடு, நாங்க ஏர் ஓட்டணும் அப்படின்னு எங்க அண்ணன் கலப்பையை வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆஹா. ஓ,
எங்க அண்ணன் கலப்பில ஓட்டு ஏறு நீ.
உங்க ஒன்னும் கால ஒன்னும் கால வாங்கிட்டு வந்து கொடுத்து ஆரம்பம் பண்ணிடலாம்.
ஆமா.
போடிய போடிய பைத்தியக்காரி, கலப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்து ஆரம்பம் பண்ண முடியுமா?
ஏ ஆ
கலப்பு இருந்தா போதாதாடி பார்வாதியே கண்ணே பார்வாதியே, அதுக்கு மேடி ஒன்று வேணும். உங்க அண்ணன் வச்சுருக்கிறான் பாரு கலப்ப, அந்த கலப்பை எடுத்து ஓட்ட முடியாது.
ஆ ஆ
அதுக்கு மேடி வேணும். மேடி மேடி பிடிச்சாதான் ஏறு ஓட்ட முடியும். ஆ.
உங்க அண்ணன்.